நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. அஸ்ஸாம் மாநிலத்தில் நார்த் லக்கிம்பூர் அப்படின்ற ஒரு பகுதியில் அஞ்சலி திகா அப்படின்ற ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணிக்கு வயசு இருபத்தி ஒன்று. அவங்களுடைய அப்பா சின்ன வயசுலேயே இறந்து போயிடுறாரு. அந்த அம்மா மட்டும்தான் அந்த அஞ்சலி திகாவை வந்து வளர்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அஞ்சலி திகாவுக்கு ஒரு சின்ன தங்கச்சி. தங்கச்சியையும் அம்மாவையும் இவ்வளோ நாளாக கூலி வேலைக்கு போய் காப்பாற்றிட்டு வந்தது அஞ்சலி திகா தான். அஞ்சலி திகா பெருசாக ஒன்றும் படிக்கவே இல்லை. அதனால தான் கூலி வேலைக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூலி வேலைக்கு போகிறத இந்த ஒரு பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி திகா கிட்ட ஒரு சின்சியராக சின்சியாரிட்டி வந்து உருவாக்குது. நம்ம வேலைக்கு போனால் தான் நமக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி தினம் ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தினமும் வர்ற வருமானத்தில் வர்ற செலவுக்கே சரியாக போயிடுது. மேற்கொண்டு எதுவும் மிச்சம் பண்ண முடியல. நம்மளும் கல்யாணம் பண்ணணும், நம்ம தங்கச்சியையும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நாம தான் இந்த குடும்பத்துக்கு இப்போது ஊன்றுகோலாக இருக்கோம். நம்ம அம்மாவுக்கோ வந்து வயசாயிடுச்சு, அவங்களால எதுவும் முடியாது. அவங்க இருந்த வரைக்கும் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நம்ம அம்மாவையும் தங்கச்சியும் நாம தான் காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம இங்கேயே அஸ்ஸாம்லேயே இருந்தால் வெறும் வயிற்று பழப்பை கழுவுறதுக்கே சரியாக போயிடும். டெய்லி டெய்லி சம்பாதிச்சு சம்பாதிச்சு நம்மளுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கே சரியாக போயிடும். நம்ம ஒன்றுமே சேர்த்து வைக்க முடியாது. நம்மளும் மு முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். நம்ம எங்கேயாவது வெளி மாநிலத்துக்கு போய் அங்கே கிடைக்கிற வருமானத்தை மாதம் மாதம் அமுச்சு விட்டா அவங்க ஏதாவது பாதி குடும்ப செலவுக்கு பார்த்துட்டு மீதியை சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தன்னுடைய அம்மா கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி வெளி மாநிலத்துக்கு போகிறேன், அங்கே போய் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுத்து அமுச்சு விட்றேன்னு சொல்லும்போது அதுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. நீ ஒன்றும் போக தேவையில்லை, நமக்கு வர்ற இங்கே வருமானமே போதும் அப்படின்றாங்க. அப்படி இல்லைம்மா, உனக்கு மருத்துவ செலவு இருக்குது, என்னையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நமக்குன்னு யார் ஆம்பளை துணை இருக்கா? யாருமே இல்லை. அதனால் நான் வேலைக்கு போகிறத வந்து நிறுத்த மாட்டேன், நீ வேலைக்கு போ, ஆனால் இங்கேயே போ, வேறு மாநிலத்துக்கெலாம் போகாத அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதையும் மீறி நம்ம அஞ்சலி திகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தெலுங்கானா மாநிலத்துக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலி திகாவோட அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. நம்ம இவ்வளோ சொல்லியும் நம்மளோட பொண்ணு வந்து வெளியில் எங்கேயோ போயிட்டாலாட்டுக்கு, எந்த இடத்துக்கு போகிறான்னு சொல்லி சொல்லவே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு வந்து முழி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, என்னோடய பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அஞ்சலி திகா வந்ததோ தெலுங்கானா மாநிலம். அங்கே பேசுறது தெலுங்கு மொழி. ஆனால் நம்ம அஞ்சலி திகா பேசுறது வந்து ஹிந்தி மொழி. அது அஸ்ஸாமில் வந்து ஹிந்தி தான் பேசுவாங்க. அஸ்ஸாமில் வந்து ஒரு செப்பரேட் மொழியும் ஒன்று இருக்குது. ஆனால் இவங்க பேசுகிறது வந்து ஹிந்தி தான். இப்போது அந்த பொண்ணு இங்கே யாரோட துணையும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மொழி தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்குது. ரோடு ரோடாக அலைஞ்சி கடை கடையாக ஏறி வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு பேசுகிற பாசம் புரியாமல் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இந்த பொண்ணு பிச்சை தான் கேட்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடம் ஃபுல்லாக துரத்தி விடுறாங்க, போ போ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணுக்கோ ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. கையில் வச்சிருந்த காசு எல்லாத்தையும் ஒரு நாள் ரெண்டு நாள்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து தூங்கிட்டு கடை கடையாக எழுந்திரிச்சு வேலை தேடுறதாவே பொழப்பாக வச்சுருக்குது. ஒரு வேலையும் கிடைக்கவே இல்லை. கையில் வச்சிருந்த காசு எல்லாம் காலியாகி போச்சு. சாப்பாட்டுக்கு பஞ்சம், பசி, பட்டினி. இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் ஒரு நடு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க உச்சி வெயிலில். அந்த சமயத்தில் இந்த பொண்ணுக்கு பாத்ரூம் வந்துருச்சு. பக்கத்தில் எங்கேயாவது வந்து பார்த்தா எங்கேயுமே பொது கழிப்பிடம் இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட போய் கேட்குறது, நம்ம பேசுகிறது யாருக்கும் புரியவும் புரியாது. எல்லாருமே வந்து முறைச்சி முறைச்சி பார்க்குறாங்க, இல்லாட்டி விரட்டி விடுறாங்க. நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்ட மாட்டுக்கு, நம்ம இங்கே வந்து பொழைச்சி எப்படியாவது நம்ம அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கலாம், மாதம் ஆனால் சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் இங்கே நம்ம பேசுகிறது புரியாமல் நம்மளை விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இந்த பொண்ணு எங்கேயாவது பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் எங்கேயுமே சுற்று வட்டாரத்தில் பாத்ரூமே இல்லை. அதனால் இந்த பொண்ணு பொழுது கழிப்பிடம் எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே ஒரு இடத்துல போயிட்டு உக்காந்துக்குச்சு. வயிற்றை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு ஐயோ அம்மா வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட் லைட்டாக முணங்கிக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் குப்பை தொட்டி. அங்கே ஒரு முதியவர் குப்பை தொட்டியிலேருந்து குப்பை பொறுக்கிறதுக்காக வராரு. அப்போ அந்த பெரியவர் இந்த பொண்ணை பார்த்த உடனே குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் உக்காந்துருக்கு, ஏஞ்சி போமா அங்கே, இங்கெல்லாம் உக்காராதன்னு சொல்லி சொல்கிறாரு அவருடைய தெலுங்கு மொழியில். ஆனால் இந்த பொண்ணுக்கு தெலுங்கு ஒன்றுமே புரியாமல் அந்த இடத்துலயே உக்காந்துருக்குது. ஏம்மா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ இங்கேயே உக்காந்துருக்க, ஏஞ்சி போமா அங்கிட்டு அப்படின்னு சொல்ல இந்த பொண்ணு மறுபடியும் அங்கேயே தான் உக்காந்துருக்கு. ஏன்னா தெலுங்கு மொழி தெரியாது இல்லையா, அதனால் இந்த பொண்ணு உக்காந்துருக்கிறத பார்த்துட்டு நம்ம சொல்லியும் வந்து இந்த பொண்ணு கேட்கவே இல்லை, இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏம்மா இங்கேயே உக்காந்துருக்கன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு இந்த அஞ்சலி திகா வந்து ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிடுறா. ஐயோ அந்த பொண்ணு பேசுறது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கும்போது அந்த பொண்ணை நல்லா உத்து பார்க்கும்போது அந்த பொண்ணு வயிற்றை பிடிச்சிக்கிட்டு முனகிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை என்னவா இருக்கும், ஒருவேளை மாதவிடாயாக இருக்குமோ, இல்லாட்டி பாத்ரூம் போகிறதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதியவர் கரெக்டாக புரிஞ்சுக்கிறாரு. இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கையை பிடிச்சி அந்த பொண்ணை ஈத்துட்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டல் உள்ளே போயிட்டு நீ வாஷ்ரூம் இங்கே போயிட்டு யூஸ் பண்ணிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட்டை காட்டுறாரு. உடனே அந்த பொண்ணு உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் கையெடுத்து கும்பிட்டு அழுவுது. ஏன்னா எங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிங்கய்யா, என்னை வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கையெடுத்து கும்பிட்டு அழுவுது. உடனே வந்து சரி பரவாயில்லம்மா, நீ இந்த ஹோட்டலில் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கையாலே சைகை காட்டுறாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு புரியுது, உக்காருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு தோசை ஒரு வடை வந்து வைக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்றாரு அந்த முதியவர். இந்த மாதிரி குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருந்தது, அந்த பொண்ணு பேசுகிற மொழி வந்து ஹிந்தி மாதிரி தெரியுது, எந்த பொ எங்கேருந்து வந்தது, என்ன ஒரு ஒன்றுமே புரியல, இங்கே கொஞ்சம் வாங்க சார் அப்படின்னு சொல்லி போலீஸ் அழைக்கிறாங்க. போலீஸ் உடனே அந்த இடத்துக்கு விரைஞ்சி போய் அந்த பொண்ணை மீட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோவை எடுத்து ஒரு இணையதளத்தில் போட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அது எந்த மாதிரி இணையதளம்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து கொடுத்து அந்த இணையதளத்தில் அப்ளை பண்ணாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன ஊர், இவங்க யார், என்ன அட்ரஸ் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இவங்களை காணோன்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த ஸ்டேட்டில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வச்சு டீட்டெயில்ஸ் இங்கே எடுத்துடலாம். ஏன்னா காணாமல் போனவர்களை மீட்கிறதுக்காகவே ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அதனால் இவங்க இந்த ஃபோட்டோவை அதில் கொண்டு போயிட்டு வச்சாங்க அப்படின்னா ஏற்கனவே காணாமல் போன அந்த கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா இது மேட்ச் ஆகிடும். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்டில் இந்த பொண்ணை ஃபோட்டோவை பிடிச்சி அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறாங்க. அப்போது இந்த பொண்ணு அஸ்ஸாம் மாநிலத்தில் சேர்ந்த நார்த் லக்கிம்பூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் காணோன்னு சொல்லி அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணோட ஃபோட்டோ, அதாவது வந்து இந்த அஞ்சலி திகாவோட அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அப்படியே இவங்க வந்து பார்த்துட்றாங்க. ஸோ இந்த பொண்ணு அஸ்ஸாம் மாநிலம் லக்கிம்பூரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தொடர்பு கொண்டு அங்கே யார் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தது, இந்த பொண்ணு வந்து இங்கே தான் இருக்காங்க தெலுங்கானா மாநிலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. உடனடியாக வந்து அந்த பொண்ணை நேராக அஸ்ஸாமுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அந்த பொண்ணை அந்த அம்மாவோட வந்து அந்த பொண்ணோட அம்மாவோக்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறாங்க. இந்த முதியவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி திகா இங்கேருந்து போகும்போது அந்த ப அவரை பிடிச்சி கட்டி பிடிச்சி கதறி அழுதுருக்காங்க. மனிதாபிமானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு சில மனிதர்களிடத்துல வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில நல்லவர்கள் இருக்கிறதால தான் நம்ம நாட்டில் மழையே பெய்யுது. ஆனாலும் இப்பவும் ஒரு சில பேர் உதவின்னு சொல்லி வந்து கேட்க வந்தாலும் கூட உதவி செய்ய மாட்டேன்றாங்க. உதவின்னு சொல்லிட்டு கேட்காமலே நம்ம போயிட்டு செய்யணும். அதுதான் வந்து மனிதாபிமானம் அப்படின்றத தான் இந்த வீடியோ மூலயமா தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.